வணக்கம் மக்களே, வாங்க. நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம்னா கொல்லிமலை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், ஒரு குட்டி பையன் வியாபாரம் பண்ணியிருக்காப்புல. அந்த பையன்கிட்ட நான் இந்த வத்த வடம்லாம் வாங்க போகிறேன். பார்ப்போம் எவ்வளோ தம்பி. இது பட்டை எவ்வளோ தம்பி?
அக்கா பத்து ரூபாங்க.
இது கிராம்பு,
இது அதுவும் பத்து பத்து ரூபாங்க.
பொராட்டி முக்கு,
பத்து ரூபாங்க.
பட்டை, வத்தல் ஐம்பது ரூபாயா?
பத்து ரூபாங்க. ஐம்பது ரூபாங்க.
அந்த வத்தல் வச்சுக்காங்க
இருபது ரூபாங்க.
இருபது ரூபாயா? சரி, ஐம்பது ரூபாயெல்லாம் ஒன்று வச்சுக்கிறேன்.
எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுங்க. இந்தாக்கா ஐம்பது, அது பத்து அறுபது.
கல்பாசி கொடுங்க ஒரு பத்து ரூபாய்க்கு.
பத்து ரூபாய்க்கு வராதுக்கா, இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கா. இருபது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வாங்கிக்க, ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணுறீங்க. ஐம்பது அறுபது.
கசகசா
கசகசாலாம் விலை அதிகம். கசகசா திடங்க்கா, பொட்டணம் கட்டி வச்சிருக்கலாம்.
ம்
கீரை விதை. கீரை விதைங்க, அது மிட்டாய் செய்யறது.
என்ன அவங்கள சொல்லுவா, அவங்க இல்லை இல்லை இல்லை. கொண்டாங்க, கொஞ்சம் நாளுங்க.
எப்பா எப்பா விடுங்க.
கசகசா எல்லாமே படியே பெஸ்ட்டு, படியே பெஸ்ட்டு. படியே அதுவும் போடுவோம். மொச்சம் எவ்வளோண்ணா?
மொச்சம் நூற்றி இருபது கிலோ.
நூற்றி இருபது ரூபா. அம்மா கொஞ்சம் நவுந்துக்கங்க.
பையில்லாயா?
நூற்றி இருபது தானா? நூறுரூவா நீங்கள் படிதான்.
படிதானே இது?
ம் சரி போடுங்க. மொச்சை அண்ணா, மொச்சை எவ்வளோ?
நூற்றி இருபதுமா நூறுமா? நெக்ஸ்ட்டு போ, உள்ள போ.
பட்டாணியெல்லாம் இல்லை, பச்சை பட்டாணி, காஞ்ச பட்டாணி, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, வறுத்த பட்டாணி, சோயா பீன்ஸு இதில் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. எவ்வளோ வீடியோ தான் போடுறது. கொண்டக்கடலை, சாதா காராமணி, பட்டாணி, மொச்சக்கொட்டை, பொட்டுக்கடலை.
எதுக்கா வெள்ளையா இல்லை இது?
நூற்றி பத்து ரூபா.
கிலோ கருவாடு நூற்றி பத்து ரூபா.
பாப்பா.
கருவாடு நல்லா சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க கருவாடு.
எங்க ஓனர் அம்மா, எங்க ஓனர் அம்மா.
இதை பாருங்க, நெத்திலி கருவாடு நூறுரூவா. நல்லா இருக்கு பாருங்க.
அக்கா அது ஐர பிடிக்கா பெரிய மாத்தி விட்டக்கா. அம்மா கால் கிலோ நூத்தி இருபது ரூபாங்கம்மா. நூறு ரூபாயிலையும் இருக்குமா. ஏ கருப்பு நெத்திலையும் கொண்டாப்பா.
சூப்பராக இருக்கு. வா இந்தாக்கா. கிடக்கு எண்பது ரூபாயாம்ல கிலோ பூண்டு.